சித்தர்கள் கூறிய உறவினர்கள் உண்மை என்ன? உறவு நிரந்தரம் அல்ல. பிறப்பால் வந்த உறவு இறப்போடு முடியும். சித்தர்களின் பார்வையில் உறவுகள் கர்ம பந்தம். ஒரு பிறவிக்கான பயணம் மட்டுமே. அடுத்த பிறவியில் யார் யார் என்று மாறிவிடும். அதனால் அதிக பற்றுதல் துன்பத்தை உருவாக்கும் என்று எச்சரிக்கின்றனர். சுயநலமில்லா உறவு அரிதானது. தேவை இருக்கையில் நேசம், தேவை தீர்ந்தால் மௌனம். பல உறவுகள் தேவையின் அடிப்படையில், லாபம் நஷ்ட கணக்கில், சுகம் இருக்கும் வரையில்தான் இருக்கும். சித்தர்கள் இதை குற்றம் சொல்வதில்லை. மனித இயல்பு என்று புரிய வைக்கிறார்கள். துன்பத்தில்தான் உண்மை தெரியும். வலியில் யார் அருகில் நிற்கிறாரோ அவரே உண்மையான உறவு. மகிழ்ச்சியில் பலர் இருப்பார்கள். ஆனால் நோய், வறுமை, தோல்வி இந்த நேரங்களில்தான் யார் நிஜமாக உள்ளார் என்பது நமக்கு தெரியும். உன் உண்மை உறவு உன்னுடைய ஆன்மா. உடம்பு உன் வீடு, ஆன்மா உன்னுடைய சொந்தம். சித்தர்களின் இறுதி போதனை. பெற்றோர், மனைவி, பிள்ளைகள் பயணத் துணைவர்கள். உண்மை உறவு உன் ஆத்ம ஞானம் மட்டுமே. அதனால்தான் உள்ளே திரும்பு என்று அழைக்கிறார்கள். உறவை விட்டு ஓடச் சொல்லவில்லை. முக்கியமான உண்மை, சித்தர்கள் உறவை வெறுக்கவோ உறவை கைவிடவோ சொல்லவில்லை. அவர்கள் சொல்வது பற்றில்லா அன்பு, எதிர்பார்ப்பில்லா சேவை மட்டுமே. உணர்ச்சிக்கு அடிமையாவதில்லை. சித்தர் ஞானத்தின் சுருக்கம்: அன்பு கொடு, ஆனால் அடிமையாதே. உறவு வைத்திரு, ஆனால் உன்னை மறக்காதே.